தரணி எங்கும் காணப்படும் மீனராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது மீனராசிக்காக மட்டுமே தனித்துவமாக ராசி பலன்களை இங்கு வழங்கி வருகிறோம். நீங்கள் மற்ற ராசிகளின் தினப்பலன்களை அறிந்து கொள்ள டெஸ்கிரிப்ஷன் பகுதியை செக் செய்து கொள்ளுங்கள். டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மற்ற ராசிகளின் லிங்கை கொடுத்துள்ளேன். இன்றைய தினம்
பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று புதன்கிழமை.
தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் ஆவணி மாதம்
இரண்டாம் நாள்.
சூரிய உதயம் காலை ஆறு மணி நான்கு நிமிடம்.
நல்ல நேரம் காலை பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை.
மாலை நான்கு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் அதிகாலை ஒரு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் இரண்டு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை.
மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் நண்பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரெண்டு மணி வரை. யமகண்டம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. திதி இன்று அதிகாலை இரண்டு மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை தசமி, பின்பு ஏகாதசி. நட்சத்திரம் இன்று அதிகாலை ஒரு மணி நாற்பத்தி நாலு நிமிடம் வரை கேட்டை, பின்பு மூலம். சந்திராஷ்டமம் கிருத்திகை மற்றும் ரோகிணி நட்சத்திரங்கள்.
சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு, சிம்மத்தில் செவ்வாய் புதன் மற்றும் சூரியன், கன்னியில் சுக்கிரன்,
விருச்சிகத்தில் கேது, தனுசில் சந்திரன்,
மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு. இன்றைய தினம் மீனராசி கிரக நிலைகளை காணும் பொழுது
இன்றைய தினம் ராசிக்கு பத்தாம் இடத்தில் ஐந்து குடையவன் இருப்பது நல்ல யோகமான அமைப்பாகும். இது தவிர ஐந்து குடையவன் பத்தாம் இடத்திற்கு செல்வதும் நல்ல யோகமாக அமையப்பெறுகிறது. பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியும் பதவி ஸ்தானாதிபதியும் ஆகிய ஐந்து குடிய திரிகோண ஸ்தானாதிபதி பத்தாம் இடம் செல்வது மிகுந்த நன்மையை நமது மீனராசிக்கு வழங்குகிறது. ஆறு குடையவனை குரு பார்த்து கொண்டுள்ளது. இதனால் உங்களது உடல்நலம் இன்று மிகச் சிறப்பாக அமையும். ஒரு அற்புதமான நல்ல ஆரோக்கியத்தை பெறுவீர்கள்.
நண்பர்களே, நமது மீனம் டுடே ராசி பலன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவு தரும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை இப்பொழுது தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் ஒருவேளை புதியவராக இருந்தால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்திக் கொள்ளுங்கள்.
இன்றைய தினம் உங்களுக்கு அலுவலகங்களில் உயர் பதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புத நாளாக நீங்கள் இன்று அமையப்பெறுவீர்கள். நீண்ட நாட்களாக பதவி உயர்வை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த மக்களுக்கு இப்பொழுது பதவி உயர்வு கிடைக்கும் ஒரு நல்ல நாளாக அமையப்பெறும். நீண்ட காலமாக உங்களுக்கு இருந்து வந்த மனக்கவலைகளிலிருந்து இன்று விடுபடக்கூடிய ஒரு நல்ல நாளாக நீங்கள் அமையப்பெறுவீர்கள். வீட்டில் திருவிழாவை போன்ற கலகலப்பான சூழ்நிலை நிலவும் என்பதால் இன்றைய தினம் உங்களது கவலைகள் மறந்து கொள்ள வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. மனக்கவலைகள் இதனால் மறையக்கூடிய நல்ல நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் நீங்கள் அமைதியாக வேடிக்கை பார்ப்பவர் பார்ப்பவராக மட்டும் இல்லாமல் உங்களது கலகலப்பான ஒரு சூழ்நிலையில் நீங்களும் பங்கு பெறுவது உங்களுக்கு நல்ல நன்மைகளை தரும். இன்றைய தினம் திருமணத்திற்கு நிச்சயமானவர்கள் உங்களது உறுதியான மணமக்களுடன் நீங்கள் இன்று அதிக மகிழ்ச்சியை அடையக்கூடிய ஒரு நல்ல யோகமான தினமாக அமையப்பெறும். தாங்கள் திருமணம் செய்யப்போகும் நபரால் இன்று உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கும்.
இன்றைய தினம் அலுவலக பணிகளில் உங்களது சீனியர்களை நீங்கள் இன்று சாதாரணமாக கருதி விடாதீர்கள். அவர்களை இன்று அலட்சியமாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டாம், ஏளனம் செய்துவிட வேண்டாம், கவனமாக இருக்கவும். இதனால் உங்களுக்கு இன்று உங்களுக்கு கிடைக்க வேண்டிய உயர் பதவிகள் சிறப்பாக கிடைக்கப்பெற்று மனமகிழ்ச்சி பெறும் யோகம் உண்டு. இன்றைய தினம் அலுவலகத்தில் தகுதியான உங்களுக்கு உயர் பதவிகள் நீங்கள் நீண்ட நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த உயர் பதவிகள் கிடைக்கப்பெற்று மனமகிழ்ச்சி கொள்ளும் நாளாக அமையும். உங்கள் திறமைக்கேற்ற மதிப்பும் அங்கீகாரமும் கிடைக்கப்பெறாமல் நீங்கள் வருத்தப்பட்டிருக்கலாம். இன்றைய தினம் உங்களுக்கு உயர் பதவிகள் தாமாகவே தேடி வரக்கூடிய ஒரு பொன்னான நாளாக, உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய நாளாக அமையப்பெறும். இன்றைய தினம் திருமணத்திற்காக எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த இளைஞர் இளைஞர்களுக்கு இப்பொழுது திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும் சிறப்பான யோகம் அமைந்துள்ளதால் உங்களுக்கு இப்பொழுது திருமண முயற்சிகள் அனைத்தும் நல்ல பலனை தரும். உங்களுக்கு சிறு சிறு உடல் உபாதைகள் இப்பொழுது ஏற்பட்டிருந்தாலும் அவை முழுவதுமாக குணமாகக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை இப்பொழுது அமைந்துள்ளது. ஆறு குடையவனை குரு பார்ப்பதால் உங்களுக்கு உடல் நலம் மிகவும் சிறப்பாகவே இன்று அமையும். இன்றைய தினம் குருவின் பார்வை உங்களது உடல் உபாதைகளை நீக்கிவிடும், ஆரோக்கியம் சிறக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு கடன் தொல்லையிலிருந்து விடுதலை கிடைக்கக்கூடிய நாளாக அமையப்பெறும். எவ்வளவு பெரிய கடனாக இருந்தாலும் அவற்றை முழுவதுமாக வெகு விரைவில் அடைக்கக்கூடிய சக்திகள் இன்று உங்களுக்கு அதிகரித்து காணப்படும் சூழ்நிலை இப்பொழுது அமைந்துள்ளதால் உங்களது கடனை கடனை அடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு பண வரவுகள், நிதி நிலைமைகள் உங்களுக்கு மேம்படும். குடும்பம் சிறப்பாக ஒற்றுமையுடன் அமைதியுடன் காணப்படும் ஒரு நல்ல நாளாக இருக்கும். உங்களது குடும்பத்தில் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அந்யோன்யமாக நடந்து கொள்ளக்கூடிய ஒரு அமைதியான சண்டை சச்சரவுகள் இல்லாத ஒரு நல்ல வாழ்க்கை இன்று உங்களது குடும்பத்தில் அமையும். ராசிக்கு அஷ்டமாதிபதி என சொல்லக்கூடிய எட்டுக்குடைய சுக்கிரன் ஏழாம் இடத்தில் நீச்சமடைந்துள்ளது. திருமண தடை நீங்கக்கூடிய ஒரு அற்புத நாளாக இன்று உங்களுக்கு அமையப்பெறும். நமது மீனராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்னர் நமது மீனம் டுடே ராசி பலன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஒத்துழைப்பு தந்து நமது சேனலை மென்மேலும் வளர உறுதுணையாக இருக்கும் அனைத்து சப்ஸ்கிரைபர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒருவேளை நீங்கள் புதியவராக இருந்தால் எப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்ற பட்டனை அழுத்தி விடுங்கள். இதனால் நமக்கு சிறந்த மோட்டிவேஷனாக இது அமையும்.
இந்த மீனராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் அரசு தொடர்பான காரியங்களில் ஏதேனும் நீங்கள் காத்து கொண்டிருந்தால் அதில் நல்ல அனுகூலமான சாதகமான பலன்களை கிடைக்கப்பெற்று மனமகிழ்ச்சி பெறுவீர்கள். அரசு சம்பந்தமான சலுகைகள் மற்ற காரியங்களில் உங்களுக்கு தடைகள் மற்றும் தாமதங்கள் இருந்து வந்திருந்தால் அவை இப்பொழுது உங்களுக்கு நீங்கி வெகு விரைவில் உங்களது நல்ல பலனை அளிக்கக்கூடிய சூழ்நிலை இப்பொழுது அமையப்பெறும். மேலும் இன்றைய தினம் உங்களது சமூகத்தில் உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் முன்பாக உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களது மதிப்புகள் மற்றவர்களுக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் அமைய அமைந்துள்ளதால் நீங்கள் இன்று செல்வாக்கு பெறும் நாளாக அமைவீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நல்ல பெரிய கௌரவமான ஒரு நல்ல பதவிகள் பொறுப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நல்ல நிலைக்கு நீங்கள் இன்று இருப்பீர்கள். மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் இன்று உங்களுக்கு உங்களது பதவிகள் மூலமாக ஏற்படும். புதிய கௌரவமான பொறுப்புகள் உங்களுக்கு வழங்கப்படுவதால் உங்களது செல்வாக்கு இன்று உயரும். உங்கள் மீது மற்றவர்கள் வைத்திருக்கும் நம்பிக்கையை இது அதிகரிக்கச் செய்கிறது.
ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களது வியாபாரங்களில் சிறப்பாக நல்ல முன்னேற்றங்களை காண்பீர்கள். இன்றைய தினம் உங்களது வியாபாரத்தை நீங்கள் மேலும் அபிவிருத்தி செய்யக்கூடிய ஒரு நல்ல யோசனைகள், எண்ணங்கள் உங்கள் மனதில் இருந்து கொண்டிருக்கும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றகரமான நாள். புதிய மாற்றமான சூழ்நிலைகள் உங்களது கல்வியில் இன்று ஏற்படுவதால் மனமகிழ்ச்சியும் புத்துணர்வும் பெறும் நாளாக இன்று மாணவர்களுக்கு அமையப்பெறும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் கிரே. இன்றைய தினம் உங்களது அதிர்ஷ்ட எண் ஆறு.
நன்றி நண்பர்களே. நமது மீனம் டுடே rasi palan சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொண்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். இன்றைய தின rasi palangal மற்றும் நேற்றைய தின rasi palangal உங்களுக்கு எவ்வாறு பயனளித்தது என்பதை அறிய நாங்கள் ஆவலாக உள்ளோம். எனவே அதனை கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். உங்களின் அன்பும் ஆதரவும் எங்களுக்கு என்றும் முக்கியமாக தேவைப்படுகிறது. எனவே நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். மீண்டும் நாளைய ராசி பலன்களுடன் உங்களை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.